இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகின்ற மக்களினமா, அல்லது இன்னும் எவ்வளவோ கண்டும் அனுபவித்தும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத மனிதர்? உண்மை உரக்க சத்தமிடுகிறது. எந்த சூழ்நிலையிலே இதை செய்தார்கள் என்று உனக்கு தெரியாது. ஒரு பக்கம் துன்புறுத்துவோர், இன்னொரு பக்கம் துன்புறுத்தப்படுவோர். அவன்தான் கடவுளுடைய அருள் இல்லாத பிரான்சிஸ். அந்த திருடனில், அந்த கொலைக்காரனில் நான் தான் என்னை பார்க்கிறேன். உம்முடைய வார்த்தை என் உள்ளத்திலே பற்றி எரிகிறதே, நீர் சொல்ல விரும்புவதை தானே சொன்னேன். எங்கள் ஆசிரியரை போல எவருமே எங்குமே கற்றுக் கொடுத்ததில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பார்ந்த ஆசிரிய பெருமக்களே, அன்பார்ந்த அருள் தந்தையர்களே, நாம் எல்லாரும் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு நம்முடைய அருள் வாழ்விலே வளர வேண்டும். நம்முடைய கத்தோலிக்க ஆசிரியர்கள் பக்தி நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று எனக்கு விருப்பம். உண்மையாகவே பக்தி உள்ளவர்களாக இருந்தால் அதற்கு எதிர்மாறானது என்னவென்று கேட்டால் கடின இதயம். மென்மையான இதயம் உள்ளவர்களாக, திறந்த மனம் உடையவர்களாக வாழ்நாளெல்லாம் நாம் இருக்க வேண்டும். இந்த நாளில் உங்கள் இதயம் மென்மையாயிருக்கிறதா, கனிவாயிருக்கிறதா? புதிய சிந்தனைகளுக்கு மனத்தை திறந்து வைத்திருக்கிறீர்களா என்று கேட்டு பார்க்க வேண்டும். சரியாக இரண்டு வாரங்கள் இருக்கின்றன ஆண்டவருடைய பாடுகளின் கொண்டாட்டத்திற்கு. அதற்கு முன்பே இன்றைக்கே நம் ஆண்டவர் எந்த அளவுக்கு துன்பங்களை அனுபவிக்கிறார் என்பது இறைவாக்கு பகுதிகளிலிருந்து நமக்கு தெரிகிறது.
இன்றைய நற்செய்தி பகுதியில் வருகின்ற பல்வேறு மனிதர்களை பாருங்கள். ஒரு பக்கம் சிலர் ஆண்டவருடைய போதனையால் தொடப்படுகிறார்கள், புதுமைகளால் உள்ளம் சிலிர்க்கிறார்கள், இவரே மெஸ்ஸியா என்று அறிக்கையிடுகிறார்கள். இன்னொரு பக்கம் சில பேர் கலிலேயாவிலிருந்தா மெஸ்ஸியா வருவார், தாவீதின் மரபிலிருந்தும் அவர் குடியிருந்த பெத்லகேமில் ஊரிலிருந்தும் அல்லவா மெஸ்ஸியா வருவார் என்கிறார்கள். இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகின்ற மக்களினமா, அல்லது இன்னும் எவ்வளவோ கண்டும் அனுபவித்தும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத மனிதர்களாக நாம் இருக்கின்றோமா? இது முதல் கேள்வி. ஒரு குறைந்த எண்ணிக்கையில்தான் அவரை ஏற்றுக்கொள்கிறார்கள். பலர் கேள்வி மேல் கேள்வி கேட்டு ஆண்டவரை எதிர்த்து கொண்டே இருக்கிறார்கள். பாருங்கள், இந்த காவலர்கள் தலைமை குருக்களால் அனுப்பப்பட்டார்கள் ஆண்டவரை பிடித்து கொண்டு வரும்படி. அவர்கள் சொல்வதை பாருங்கள். ஏன் அவரை பிடித்து கொண்டு வரவில்லை என்று கேட்டவுடனே அவர்கள் சொல்கிறார்கள், அவரை போல எவருமே என்றுமே பேசியதில்லை. பாருங்கள், சாதாரணர்கள், அதிகம் படிக்காதவர்கள் ஆண்டவரை அடையாளம் கண்டு கொள்ளுகிறார்கள். அவரை போல எவருமே என்றுமே பேசியதில்லையாம். பாருங்கள், நிறைய படித்திருக்கிறீர்கள், மாணவ மாணவிகளுக்கு கற்றுக் கொடுக்கிறீர்கள். இந்த காவலர்களின் திறந்த மனத்தோடு ஆண்டவரால் தொடப்பட்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், என்னை பார்த்து கேட்கிறார். அவரை போல எவருமே என்றுமே பேசியதில்லை. இதோட சேர்ந்து எனக்கு ஒரு அற்ப ஆசை, ஆசிரியர்களாகிய உங்களை பார்த்து எல்லா மாணவ மாணவிகளும் சொல்ல வேண்டாம், எங்கள் ஆசிரியரை போல எவருமே என்றுமே கற்றுக் கொடுத்ததில்லை, எங்கள் ஆசிரியரை போல எவருமே நேர்மையாளராக இருந்ததில்லை, எங்கள் ஆசிரியரை போல எவருமே என்றுமே காலம் தவறாமல் இருந்ததில்லை.
பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்களிடமிருந்து மாணவ மாணவிகள் கேட்பது கவனி கவனி கவனி, லிசன் லிசன் லிசன். பிரியமான ஆசிரியர்களே, பாடத்தை கவனிக்கிறார்களோ இல்லையோ தெரியாது, நீங்கள் கவனிக்கப்படுகிறீர்கள். உங்கள் வாழ்வு கவனிக்கப்படுகிறது. நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அதே போலத்தான் மாணவ மாணவிகள் இருப்பார்கள். உங்கள் வாழ்வால், வார்த்தையால், நடத்தையால் எடுத்துக்காட்டாக இருக்க ஆண்டவர் அழைக்கிறார். பாருங்கள், அந்த காவலர்கள் கண்டுகொண்டார்கள். சிறு குழந்தைகள், மாணவர்கள் உங்களை அடையாளம் கண்டுகொள்வார்கள். பாருங்கள், நீங்கள் ஏமாந்து போனீர்களா? மெசியா இவராக இருக்க முடியாது. பாருங்கள், கல் மனம் பரிசேயர்களுக்கு, மக்கள் தலைவர்களுக்கு, சதுசேயர்களுக்கு காரணம் என்ன? பொறாமை, ஏற்றுக்கொள்ள மனம் இல்லை, முடிவு செய்து விட்டார்கள். அந்த காவலர்களை திட்டுகிறார்கள், உங்களுக்கு படிப்பறிவு இல்லை, நீங்க தான் பெருசா கண்டுபிடிச்சிட்டீங்களா, எங்களை விட பெரியவங்களா? உண்மை உரக்க சத்தமிடுகிறது, கேட்க மனம் இல்லாமல் சில பேர் இருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் பாருங்க, நிக்கோதேமன் ஒருவர், அவருடைய திறந்த மனப்பான்மையை பாருங்க. அவர் தைரியமாக பேசுகிறார். ஒருவருடைய வாக்கு மூலத்தை கேட்காமல் அவரை எப்படி தீர்ப்பிட முடியும்? நீங்கள் கூட, நான் கூட நமக்கு கீழே உள்ளவர்களை எளிதாக தீர்ப்பிட வாய்ப்பு உண்டு. பிள்ளைகள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை கேட்பதே இல்லை, அவர்களை புரிந்து கொள்வதில்லை. ஒரு தாய் அவசர அவசரமாக தன்னுடைய மகளுக்கு ஷூவை அணிவிக்கிறார். சீக்கிரம் போக வேண்டும், பிள்ளை வேண்டாம் வேண்டாம் என்று துடிக்கிறது. பள்ளிக்கு போகாமல் தான் அடம் பிடிக்கிறது என்று தாய் நினைத்துக் கொள்கிறார். அந்த ஷூக்குள்ளே ஒரு சின்ன தேள். கட்டாயப்படுத்துகிறார்கள், தெரியவில்லை ஏன் அழுகிறது, ஏன் மறுக்கிறாள். எல்லா சூழ்நிலையிலும் புரிந்து கொள்ள முடிவதில்லை.
Be open. ஆண்டவர் நம் இதயத்தை திறந்து வைத்திருக்க வேண்டாம் என்று ஆசிக்கிறார். மற்றவருடைய கண்ணீரை, அழுகுரலை, பேசுவதை, மௌனத்தை எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசிக்கிறார். எத்தனையோ பேர் நிம்மதியை இழப்பது எதுக்கு தெரியுமா? அவர்கள் பேர் காயப்படுத்தப்படுகிறது, கெடுக்கப்படுகிறது என்பதால் தான். தெரியவே தெரியாது சில பேருக்கு, புரியாமல் பலரை பற்றி பலவாறு பேசுவது, எழுதுவது. சில பேர், நான் சொன்னேன் ஒரு தடவை, உண்மையாகவே நரகம் இருக்குன்னு நான்லாம் நம்புறேன்னா எதுக்காக தெரியுமா? சில பேர் மற்றவர்கள் பேரை கெடுக்கிறார்களே, மொட்டை கடிதங்கள் எழுதுகிறார்களே, இவர்களையெல்லாம் நரகம் இல்லை என்றால் தண்டிக்க வேறு வழியே இல்லை, எனவே நரகம் இருக்கத்தான் வேண்டும் என்று நான் நினைத்து பார்ப்பதுண்டு. ஆண்டவர் பார்க்கிறார், எல்லாருக்கும் வாய்ப்பு கொடு. அவர்கள் மனத்திலே என்ன என்று உனக்கு தெரியாது, எந்த சூழ்நிலையிலே இதை செய்தார்கள் என்று உனக்கு தெரியாது. யாரை பற்றியா தவறாக பேசாதே, களங்கம் கற்பிக்காதே. மற்றவர்கள் ரகசியமாக செய்த தவறை கூட பகிரங்கப்படுத்த உனக்கு உரிமை இல்லை. நீ செய்த தவறுகளை எல்லாம் ஒரு ஸ்கிரீனிலே இங்கே போட்டால் நீ மானத்தோடு நடக்க முடியுமா? நிச்சயமாக கிடையாது. ஆண்டவர் இரக்கம் காண்பிக்கிறார். மற்றவர்கள் தவறுகளை பகிரங்கப்படுத்துவதில் அப்படி என்ன வக்கிர புத்தி உனக்கு, அலாதியான சந்தோஷம். ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். வாக்கு மூலம் நமக்கு வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், கேட்க வேண்டும். மாணவர்கள், மாணவிகள், உடன் ஆசிரியர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். புனித பிரான்சிஸ் அசிசியார் சொல்லுவாராம், அங்கே போறானே திருடன், அவன் யார் தெரியுமா? அவன்தான் கடவுளுடைய அருள் இல்லாத பிரான்சிஸ். அந்த திருடனில், அந்த கொலைக்காரனில் நான் தான் என்னை பார்க்கிறேன் என்று சொல்லுவாரமே பாருங்கள். மென்மையோடு கனிவோடு மற்றவர்களை நடத்துவது நம்முடைய கடமை. என் பாசமான ஆசிரியர் பெருமக்களே, ஒரு அம்மாவை பற்றி பங்கு சாமியார்கிட்ட கம்ப்ளைண்ட் வந்துச்சு. அந்த அம்மா பொறுப்பே இல்லை, பிள்ளைங்களை எப்போ பார்த்தாலும் தெருவிலே ஆட்டம் போட விட்டுடுது. அந்த அம்மா கோயிலுக்கு கூட வரமாட்டேங்குது. ரெண்டு மூணு ஆம்பளைங்க வேற, விதவை, அது சின்ன பொண்ணு இருந்தாலும் ரெண்டு மூணு ஆம்பளைங்க வேற வந்துட்டு வந்துட்டு போறாங்க வீட்டுக்கு. பேரை கெடுத்தார்கள் பக்கத்தில் இருக்கிற சில பெண்கள். ஃபாதர் போனார் அந்த பக்கம் நன்மை கொடுக்க போகும்போது என்னதான் அந்த அம்மா செய்கிறாங்கன்னு பார்க்க பார்த்தா அட்வான்ஸ்டு ஸ்டேஜில் கேன்சரில் அந்த அம்மா படுத்த படுக்கையாக இருக்கு. சாமி, என் பிள்ளைங்க நான் கத்தும்போது அழும்போது கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கேயாவது விளையாட்டோம் அப்படின்னு விட்டுட்டேன். யாரும்மா சில பேர் ஆம்பளைங்களாம் வந்துட்டு போகிறாங்களாமே. ஆமாம், டாக்டரும் என்னுடைய லாயரும் கடைசியாக இருக்கிறத ஏதோ எழுதி வைக்கணும். டாக்டர் தான் வந்து அப்பப்போ வலி குறையறதுக்கு ஊசி போட்டு போகிறாரு, அவ்வளோதான். தெரியாது உனக்கு யாருக்கு என்ன நிகழ்கிறது என்று. வாக்கு மூலம் தெரியாமல், உண்மை நிலை தெரியாமல் நீ யாரை பற்றியும் தவறாக பேசாதே. பாருங்கள், இந்த முதல் வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசுவை ஒத்திருந்த ஒரு இறைவாக்கினர் புலம்புகின்றார். ஆண்டவரே, நீர்தானே என்னை அழைத்தீர், உம் வார்த்தைகளை தேக்கி வைத்து தேக்கி வைத்து நான் சோர்ந்து போனேனே, உம்முடைய வார்த்தை என் உள்ளத்திலே பற்றி எரிகிறதே, நீர் சொல்ல விரும்புவதை தானே சொன்னேன், இதயத்தை பார்ப்பவர் நீர்தானே, அவர்களுக்கு பாடம் கற்பியா. ஆண்டவரை நோக்கி ஆண்டவருக்காக அநியாயமாக துன்புறுகிற எரேமியா இறைவாக்கினர் புலம்புகின்றார். இந்த திருப்பாடலிலே நாம் வாசிக்கிறோம், ஆண்டவரே உம்மிடம்தான் நான் அடைக்கலம் புகுந்தேன், என் கடவுளாகிய ஆண்டவரே என்னை துரத்துவோர் அனைவரிடமிருந்தும் என்னை காப்பாற்றும் என்று திருப்பாடல் ஆசிரியர் வேண்டுகிறார். ஒரு பக்கம் துன்புறுத்துவோர், இன்னொரு பக்கம் துன்புறுத்தப்படுவோர். நீ துன்புறுத்துவோரா?
நான் மீண்டும் மீண்டும் சொல்வேனே, யாருடைய கண்ணீருக்கும் நீ காரணமாக இருக்கக்கூடாது. மகிழ்ச்சி அளிக்க, வாழ்வை அளிக்க, பிள்ளைகளை உருவாக்க, கட்டி எழுப்ப ஆண்டவர் உன்னை அழைத்திருக்கார். எவ்வளவு ஆசீர்வாதம் இருந்தாலும் துன்புறுத்துவாரா? பிள்ளைகளை துன்புறுத்துவாரா? மனைவியை துன்புறுத்துவாரா? குடும்பத்தாரை துன்புறுத்துவாரா? இன்னொரு பக்கம் துன்புறுத்தப்படுவோர். இயேசு துன்புறுத்தப்படுகின்றார் இன்றைக்கு வசை சொற்களால். நிக்கோதேமோ ஏளனம் செய்யப்படுகிறார். உண்மையை சொன்ன காவலர்கள் கேலி செய்யப்படுகிறார்கள். எரேமியா துன்புறுத்தப்படுகிறார். ஆண்டவருக்காக துன்புற தாராளமாக தைரியத்தோடு முன்னோக்கி செல்வோம். ஆண்டவர் நமக்கு துணை இருப்பார். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா மௌனமாக துன்புற்றாரு, நல்லது செய்து துன்புற்றாரு, ஆண்டவரின் விருப்பத்தை நிறைவேற்றி துன்புற்றாரு, துன்புறுகின்ற மகனோடு பங்கு பெற்றாரு. அந்த தாய் நம்மை திறந்த மனமுள்ளவர்களாக மாற்றுவாராக. தியாகத்தோடு துன்புற்று வாழ்வளிக்க நமக்கு துணை செய்வாராக. ஆமென்.